சர்வதேச விளையாட்டு தினமாகிய இன்றைய நாளில் மிகச் சிறப்பான முத்திரை பதிக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் இந்த துறையில் நுழைய இருக்கிற அத்தனை விளையாட்டு வீரர்களுக்கும் கரூர் திருக்குறள் பேரவையின் நல்வாழ்த்துக்களையும், உங்களால் இந்த நாடு உலக அரங்கில் உயர உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உலக அரங்கில் ஒரு மாநிலமானாலும் நாடு ஆனாலும் அதனுடைய சிறப்பு உயர்ந்து திகழ வேண்டுமேயானால் மொழி, பண்பாடு, கலாச்சாரம், விளையாட்டு இவற்றிலும் மேலோங்கி இருக்க வேண்டும். நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரை விளையாட்டு என்பது ஒரு காலத்தில் அறவே இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு விளையாட்டு வீரர்களாக இருப்பவர்களுக்கு பல்வேறு வகையான உயரிய பரிசுகளும் பல்வேறு கல்வி நிறுவனங்களிலே இடஒதுக்கீடும் இருப்பதை காரணம் காட்டி ஆங்காங்கே விளையாட்டு குழுக்களும் பயிற்சி கொடுப்பதன் மூலம் தற்பொழுது ஓரளவு விளையாட்டுத்துறை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அரசும் ஆண்டிற்கு ஆண்டு விளையாட்டுத்துறைக்கான ஒதுக்கீடுகளை அதிகப்படுத்தி உற்சாகப்படுத்தி வருகிறது. எனவே கல்வி நிறுவனங்களை பொறுத்தவரை அந்த கல்வி நிறுவனங்களுடைய சிறப்பும் நம்முடைய மாநிலம் நாட்டினுடைய சிறப்பும் உயர வேண்டுமேயானால் உலக அரங்கில் நடக்கிற ஒலிம்பிக் போன்ற போட்டிகளிலே நம்முடைய முத்திரை பதிக்கப்பட வேண்டுமேயானால் இப்பொழுது இருப்பதை விட இன்னும் அதிகமான கவனம் செலுத்தி அரசுகள் நிதி ஒதுக்கி விளையாட்டில் மாணவர்களை ஈடுபாட்டோடு வளர்க்க வேண்டும் என்பதே இன்றைய சூழ்நிலையில் விளையாட்டுத்துறைக்கு நாம் செய்ய வேண்டிய முக்கிய கடமையாகும்.